இரண்டாவது, ஆண்டவர் நம்மை பரீட்சிக்கின்ற ஒரு இடம் இருக்கணும்னா நம்மளுடைய தாலந்துகளை நாம் எப்படி பயன்படுத்துகின்றோம் என்று தேவன் நம்மை பரீட்சிக்கின்றார். யோசேப்புடைய வாழ்க்கையை நாம் பார்க்கும் பொழுது யோசேப்பு மிக தாலந்துள்ள ஒரு மனிதனாயிருந்தான். யோசேப்புக்குள்ள ஒரு தலைமைத்துவம் உடைய தாலந்து இருந்தது. இயற்கையாகவே அவர் பலரை நடத்தி செல்லக்கூடிய ஒரு தாலந்து அவருக்குள்ள தேவன் வைத்திருந்தார். நீங்கள் ஆதியாகமம் 41ஆம் அதிகாரத்தை நீங்க வாசிக்கும் பொழுது 39, 40 வசனங்களை வாசிக்கும் பொழுது பார்வோன் யோசேப்பை பார்த்து அந்த கனவிற்கு அவன் விளக்கத்தை கொடுத்த பின்பதாக பார்வோன் யோசேப்பை பார்த்து சொல்கின்றான், உன்னை போல தேவ ஞானம் பெற்றவர்கள் வேற யாரும் இல்லை. நீ என்னத்தை செய்ய நீ எனக்கு ஆலோசனை கொடுத்திருக்கிறாயோ அதை நீயே செய்ய விரும்புகிறேன் என்று அந்த மிகப்பெரிய பொறுப்பை யோசேப்பின் கையில் பார்வோன் தருகின்றான். ஸோ யோசேப்பு ஒரு தலைமைத்துவத்தின் ஒரு தாலந்து மாத்திரம் இல்லை, அவர் நல்ல திட்டமிடுற தாலந்து இருந்தது. எப்படி பணத்தை புழங்கணும், என்னத்தை செய்யணும் என்று பல தாலந்து உள்ள மனிதனாய் இருந்தார். பல தேசங்கள் அந்த நாட்களில், அந்த பசி பஞ்சம் இருந்த நாட்களில் யோசேப்பிடத்தில் வந்து அந்த தானியத்தை பெற்றுக்கொண்டு போனார்களாமா. பல தேசங்களிலிருந்து எல்லாரும் வந்து யோசேப்பிடத்துல வந்து கெஞ்சினாங்களாமா, எனக்கு எனக்கு கொடுங்க, எனக்கு கொடுங்க. யோசேப்பு எல்லாருக்கும் எல்லா விதத்திலும் தலைவராய் இருந்து அவர்களை நடத்தினாராமா. அந்த பஞ்சத்தின் நாட்களில் யோசிச்சு பாருங்களேன், எகிப்தியர்கள் வந்து அந்த எபிரேயரை கீழ்த்தனமா பார்ப்பார்கள், அவர்கள் எந்த விதத்திலும் மதிக்க மாட்டார்கள். ஆனால் யோசேப்புக்குள் இருந்த தாலந்து நிமித்தம் ஒரு எகிப்தியர் கூட யோசேப்பு சொன்ன ஒரு வார்த்தை தட்டல. அவன் சொன்னதெல்லாம் கீழ்ப்படிந்து அந்த பஞ்சத்தின் நாட்களில் பார்வோன் சொன்னார், யோசேப்பு சொன்னதை செய்யுங்கன்னு சொல்றார். நான் உங்களுக்கு சொல்றேன், இதுல ஒரு நல்ல மிக முக்கியமான ஒரு பாடம் உண்டு நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது இந்த தாலந்தை குறித்து. யோசேப்புடைய வாழ்க்கையில் இதை நாம் பார்க்கின்றோம். அவனுடைய தாலந்திற்கு ஏற்ற ஒரு சந்தர்ப்பம் வர வேண்டும் என்று அவன் காத்து கொண்டு இல்லாமல் அவனுக்கு இருந்த அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அவன் முழு தாலந்த அவன் ஆண்டவருக்காக உபயோகித்தான். பலர் இந்த தவறான அபிப்பிராயத்தை வைத்திருக்கிறாங்க. அவங்களுக்கு தாலந்து இருக்குன்னு அவங்களுக்கு தெரியும். ஆனா அவங்க என்ன யோசிக்கிறாங்கன்னா, எனக்கு ஏற்ற ஒரு வாய்ப்பு வரணும், அப்பதான் நான் அந்த தாலந்தை பயன்படுத்துவேன். சில வாலிபர் சொல்லுவாங்க, அந்த கம்பெனியில எனக்கு வேலை கிடைச்சாதான் நான் வேலைக்கு போவேன், அந்த இடத்துல எனக்கு அந்த போஸ்ட் கொடுத்தாங்கன்னா தான் நான் போவேன் அப்படின்வாங்க. அவங்கள வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா வாழ்நாளெல்லாம் எந்த கம்பெனியும் வேலை செய்ய மாட்டாங்க. ஏன்? ஏன்னா அவங்களுடைய அபிப்பிராயம் என்னன்னா, என்னுடைய தாலந்திற்கு ஏற்ற ஒரு வாய்ப்பு கிடைத்தால் தான் அதை நான் பயன்படுத்துவேன் என்று யோசிக்கின்றார்கள். அது தவறான ஒரு அபிப்பிராயம்.
சிலர் ஊழியத்தை குறித்து அப்படிதான் யோசிக்கிறாங்க. என்ன தலைவர் என்று சொல்லி நீங்கள் அங்கீகரித்தீங்கன்னா நான் வந்து உங்களுக்கு ஊழியம் செய்யறேன், எனக்கு ஒரு பதவியும் ஒரு தலைப்பு தந்தீங்கன்னா அப்புறம் நான் உங்களுக்கு பணிவிட செய்யற சேவை செய்யறேன். என்ன ஸ்டேஜில் ஆண்டவருக்காக ஊழியம் செய்யணும்னா என்ன இந்த கரெக்டா இந்த இடத்துல நிறுத்துங்க, அப்புறம் நான் வந்து பாடுறேன் ஆண்டவருக்காக. யோசேப்பு அப்படி சொல்லியிருந்தாருன்னா யோசேப்பை குறித்து நம்ம இன்றைக்கு பார்த்திருக்க மாட்டோம். யோசேப்பு மிக தாலந்து நிறைந்த ஒரு மனிதன். யாக்கோபுடைய செல்ல பையனா இருந்தாலும் அவன் போத்திப்பார் வீட்டுக்கு வந்த பொழுது அவனுடைய எண்ணமெல்லாம், என் கரத்துல என்ன வாய்ப்பு கிடைக்குதோ அதை நான் சிறப்பா செய்ய போறேன். யார் பார்க்கறாங்களோ இல்லையோ, நான் இப்ப என் கரத்துல என்ன கொடுத்துருக்கிறாங்களோ நான் சிறப்பா செய்ய போறேன். அப்படின்னா யோசேப்பை கூட்டே இங்க வா, இந்த குதிரையை கொஞ்சம் குளிப்பாட்டுனா சரிங்க கொண்டு வாங்க குதிரையை, நான் குளிப்பாட்டி முடிச்ச பிறகு எகிப்து தேசத்துல இதை போல சுத்தமான ஒரு குதிரை இருக்காதுன்னு சொல்லியிருப்பான். ஏய் இங்க வா, வந்து இந்த ரூமை சுத்தம் பண்ணுனா யோசேப்பா நான் வரேங்க, எல்லாத்தையும் எடுத்துட்டு வரேன். நான் இந்த ரூமை சுத்தம் பண்ண பிறகு எகிப்திலேயே இந்த மாதிரி சுத்தமான ஒரு ரூம் எங்கேயுமே பார்த்திருக்க மாட்டீங்கன்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு ஆர்வத்துடன் அவன் கையில் என்னத்தை கொடுத்தார்களோ அந்த முழு திறமையுடன் அவன் செயல்பட்டிருப்பான். அப்படின்னா எங்க வா கொஞ்சம் மளிகை சாமான வாங்கிட்டு வான்னு சொல்லி அவனை அனுப்பியிருந்தாங்கன்னா அவன் சொல்லியிருப்பான், கொடுங்க காசை கொடுங்க, நான் போய் என்னுடைய எஜமானுக்கு எந்த ஒரு நஷ்டம் இல்லாம ஒவ்வொரு பைசாக்கும் லாபம் உண்டாகும்படியாக நான் சரியான மளிகை சாமானம் வாங்கிட்டு வந்து என் எஜமானுக்கு கொடுப்பேன்னு சொல்லி என்னென்ன பொறுப்புகள் அவன் கையில் கொடுக்கப்பட்டதோ அதை அவன் முழு பலத்துடன் அவன் சொல்றான், என்ன போத்திபார் பார்க்கிறாரோ இல்லையோ எனக்கு கவலை இல்லை, எனக்கு இப்போ என் கையில் என்ன கொடுக்குறீங்களோ அதை நான் சிறப்பாக செய்வேன் என்று அவன் செய்ய ஆரம்பித்த பொழுது தேவன் அவனை உயர்த்த ஆரம்பித்தார்.